கோவையில் முதன்முறையாக சர்வதேச டிஜிட்டல் பிலிம் மேக்கிங் மற்றும் துவக்கம் ஜேடி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் சார்பாக துவங்கப்பட்ட இதில் திரைத்துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்பு உள்ளதாக துறை சார்ந்த வல்லுநர்கள் தகவல் கோவையில் முதன்முறையாக ஜேடி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் சர்வதேச டிஜிட்டல் பிலிம் மேக்கிங் மற்றும் வி எஃப் எக்ஸ் என்னும் டிப்ளமோ பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளனர் இதற்கான துவக்க விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் தலைவர் சரஸ்வதி நிர்வாக இயக்குநர் டாக்டர் கே பிரியா ஆகியோர் தலைமை வகித்தனர் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பாகுபலி மற்றும் ஆர் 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 போன்ற ஹிட் திரைப்படங்களின் தலைமை வி மேற்பார்வையாளர் பி ஜேபர் மற்றும் டிஎன்இஜி நிறுவனத்தின் எஃப் எக்ஸ் துறை தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பாடத்திட்டத்தை துவக்கி வைத்து பேசினர் அப்போது வளர்ந்து வரும் துறையில் உள்ள வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் குறித்து விரிவாக மாணவர்களிடம் எடுத்துக் கூறினர் குறிப்பாக பாகுபலி ஆர் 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 போன்ற திரைப்படங்களில் பணியாற்றிய பீட் ஜேப்பர் திரைப்படங்களில் தற்போது வி துறையின் பயன்பாடுகள் குறித்து விளக்கம் அளித்தார் முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய ஜேடி கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநரான டாக்டர் சஞ்சித் தனராஜன் அகாடமி கல்வி மற்றும் தொழில்துறை இடையேயான இடைவெளியை நீக்கும் நோக்கில் செயல்படும் எதிர்காலத்தை நோக்கி உருவாக்கப்பட்ட மீடியா கல்வி நிறுவனம் கோவை நகரத்தில் உள்ள மூச்சு மையங்களில் மூன்றாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாகவும் ஜேடி நிறுவனம் டிசைன் மீடியா மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைவாய்ப்பு சார்ந்த பாட நெறிகளை வழங்குவதாக தெரிவித்தார் நிகழ்ச்சியில் உலக வடிவமைப்பு கவுன்சிலின் இந்திய தலைவர் பிலிப் தாமஸ் டி பி ஏ இந்திய தலைமை அதிகாரி ஜேசு ராஜா ஜான் பால் சுவாமிநாதன் இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர் இரண்டு நிலை கொண்ட இந்த ஒரு வருட தொழில் முனைவோர் டிப்ளமோ பயிற்சியில் எட்டு மாதங்கள் திரைத்துறை சார்ந்த மீடியா மேலாண்மை எடிட்டிங் மோஷன் கிராஃபிக்ஸ் சவுண்ட் டிசைன் கலர் கிரீடிங் பினிஷிங் என போஸ்ட் ப்ரொடக்ஷன் சார்ந்த ஆழ்ந்த பயிற்சிகளும் ஒரு மாதம் பாரிசில் முழுநேர வசிப்புடன் கூடிய பயிற்சியும் வழங்கப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது Okay, I am Jai raja Chief Operational Officer for Non Bosco International Media Academy India. Today we launched a program called Diploma in Digital Filmmaking and VFX. We are happy to join hands with JD Education and Training. This is going to be one of the first in the town. Eight, eight months, the students will learn the three phases of filmmaking, reproduction, production and post-production and the real simile, the workflow, workflow of the filmmaking will be done in France, one full month. We're happy to launch this and join hands with JD, education and training thank you